கே.எம்.சி.எச் மருத்துவமனை சார்பாக பக்கவாதம் நோய் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. கோவையை அடுத்த கோவில்பாளையம் கே.எம்.சி.எச் மருத்துவமனை வளாகம் முன்பாக 28ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சி கே.எம்.சி.எச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கலந்து கொண்டு மாரத்தானை துவக்கி வைத்தார். மேலும் பக்கவாதத்திற்கு சிகிச்சை பெற்று மறுவாழ்வு பெற்றவர்கள், மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உட்பட 4000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 18 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற இந்த மாரத்தான் கோவில்பாளையம் கே.எம்.சிஎச் மருத்துவமனை முன்பாக துவங்கி அவினாசி சாலை கே.எம்.சிஎச் மருத்துவமனையில் நிறைவு பெற்றது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி பேசுகையில், கோவையில் கடந்த 1991-ஆம் ஆண்டு முதல் பல்வேறு நோய்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற மாரத்தான்கள் நடத்துவதாகவும், பக்கவாத தொடர்பான நோய்களுக்கு உரிய சிகிச்சைகளை விரைவாகவும் முன்கூட்டியே எடுத்தால் பக்கவாதத்தால் ஏற்படக்கூடிய பெரும்பாலான பின்விளைவுகளை தவிர்த்து விடலாம் என்று தெரிவித்தார். இந்த விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகையும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் கே.எம்.சிஎச் மருத்துவமனையின் துணைத் தலைவர் தவமணி தேவி பழனிசாமி, நிர்வாக இயக்குநர் அருண் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Yeah, they have completed 18 kilometers run. அவங்க 2 hours 55 minutes and 9 seconds 18 kilometers run complete பண்ணியிருக்காங்க. So நிறைய வெற்றியாளர்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்காங்க.